வாங்க பச்சை பயிறு தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இரநூறு கிராம் பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். அரிசி இட்லி அரிசி ஒரு கைப்பிடி, பச்சை அரிசி ஒரு கைப்பிடி எடுத்துருக்கிறேன். எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஊறட்டும். அப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். சுடு தண்ணியில் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த பச்சை பயிர் நிரல் பயிர் இருக்காது. நல்லா சூடான தண்ணியில் போடுறப்போ நல்லா ஊறிக்கு சீக்கிரமாக ஊறு. ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவி அப்புறமா ஊற வச்சுக்கோங்க. பத்து மணி நேரம் ஊறிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. நீ அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட இஞ்சி இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு மூணு சேர்த்துக்கலாம். அரைச்ச உடனே செய்யறதுனால கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். புளிப்பு சுவை இருக்கிறனால டேஸ்ட்டாக இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நீ தோசை ஊற்றுறக்க ஆரம்பிச்சுக்கலாம். கல் காஞ்சிருச்சு. பச்சை பயிர் தோசை ஊற்றுறக்க ஆரம்பிக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு. எண்ணெய் தெளித்து விட்டு திருப்பி போட்டுக்கலாம். நீ எடுத்துக்கலாம். அடுத்தது ஆனியன் போட்டோன்னு கேரட் போட்டோன்னு எடுத்துக்கலாம். கேரட் தூவிக்கலாம். நல்லா அப்படியே அதை அமுத்தி விட்டுக்கலாம். அப்படியே அப்படியே எண்ணெய் தெளித்து விட்டு திருப்பி விட்டுக்கலாம். எடுத்துட்டு அடுத்தது வெங்காய தோசை போட்டுக்கலாம். எண்ணெய் தெளிச்சு விட்டு திருப்பிக்கலாம். பச்சை பயிர் தோசை ரெடி. உங்களுக்கு விருப்பம் போல் ஆனியன் வேணாலும் போட்டுக்கலாம், கேரட் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை சாதா ரோஸ்ட் மாதிரியும் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப சத்தானது.